நீங்க கேரளா கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க Varkala டூரிஸ்ட் பிளேஸை விசிட் பண்ண போறீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Varkala மட்டும் இல்லாம கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்ல சுத்தி பார்க்கிறதுக்கு இன்னும் சூப்பரான நிறைய பிளேசஸ் இருக்கு. மோஸ்ட்லி நிறைய பேர் வர்க்கலாவுக்கு ட்ரிப் பிளான் பண்றாங்க அப்படின்னா Varkala பீச்சை மட்டும் பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க. ஆனா அது மட்டும் இல்லைங்க, இங்க சூப்பரான நிறைய பிளேசஸ் இருக்கு அண்ட் நிறைய ஆக்டிவிட்டிஸும் இருக்கு. உங்களுக்கு கயாக்கிங் வேணா கயாக்கிங் போகலாம், போட் ரைடு வேணும்னா போட் ரைட் போகலாம், எலிஃபென்ட் ரைடு வேணும்னா எலிஃபென்ட் ரைடு இருக்கு. ஈவினிங் அழகா கேண்டில் லைட் டின்னர் வேணும்னா அதுவும் இருக்கு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த Varkala பீச்சுக்கு நீங்க ஈஸியா ரீச் ஆகணும் அப்படின்னா பை ட்ரெயின்ல வரீங்கன்னா Varkala ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். இல்ல பை ஃபிளைட் எடுத்து வரீங்க அப்படின்னா நியரஸ்ட் ஏர்போர்ட்னா திருவனந்தபுரம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல நீங்க ரீச் ஆவீங்க. அங்கிருந்து நீங்க பை கேப் ஆர் பஸ் எடுத்து நீங்க இங்க ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். அல்லது நீங்க ட்ரெயின்ல வரீங்கன்னா ஆப்போசிட்லேயே பஸ் ஸ்டாண்டு, ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு. நீங்க அங்கிருந்து பை ஆட்டோ கூட எடுத்து ஈஸியா ரீச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 4 கிலோமீட்டர்லேயே Varkala கிளிஃப் பீச் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க Varkala ல இருக்க கிளிஃப் பீச்சை நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண போறீங்க அப்படின்னா ஈவினிங் ஒரு 4 o'clock மேலே எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்க ஈவினிங் எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரி இருக்கும். நைட் அங்கே இருக்க கிளிஃபும் பார்த்தீங்கன்னா நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரி இருக்கும். ஈவினிங்ல இருந்து லைட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, சூப்பரா இருக்கு அந்த பிளேஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு. இந்த பீச்சை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆஃப் சீசன் வந்தீங்கன்னா க்ரௌட் ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த மாதிரி தாங்க பீச்சே ரொம்ப எம்டியா இருக்கும். ஓரளவுக்கு நிறைய பேர் நிற்பாங்க. பட் ஃபாரினர்ஸ் அதிகமாக இந்த பீச்சுக்கு வர மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி இந்த மாதிரி மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வருவாங்க. நம்ம Varkala பற்றி முன்னால் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் நிறைய வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டாக வர்க்கலாவுக்கும் ஃபாரினர்ஸ் கொஞ்சம் கம்மியாக வராங்க அப்படின்னு சொல்லலாம் கம்பேர் டு ப்ரீவியஸ் இயரை. அதே மாதிரி டூரிஸ்டர்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ Varkala மட்டும் விசிட் பண்ணுற கிடையாது, கொல்லம் டிஸ்ட்ரிக்டை ஃபுல்லாகவே ஓரளவுக்கு கவர் பண்ணுற மாதிரி எல்லாருமே பிளான் பண்ணிட்டு வராங்க. அண்ட் இந்த கிளிஃப் பீச்சை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் ரொம்ப ஜாலியாக எல்லாருமே ஒரு சைடு நிறைய பேர் குளிச்சுட்டு இருப்பாங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது பண்ணிட்டே இருப்பாங்க. கோவா அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் இந்த Varkala வை ஏன் மினி கோவான்னு சொல்றாங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் இங்கே இருக்கும். பட் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். Because Varkala கிளிஃப்ல பார்த்தீங்கன்னா அப்பப்போ பேராகிளைடிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க. அது வந்து சம்டைம்ஸ் நீங்கள் போகும்போது இருக்கும், சம்டைம்ஸ் இருக்காது. அங்கே உள்ள வெதர் எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அண்ட் அந்த பீச்சுக்கு பக்கத்தில் இருக்க கிளிஃபில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஷாப்ஸ் இருக்கும். யூஸ்வலி இங்கே வந்து டூரிஸ்ட் பிளேஸை பொறுத்த வரைக்கும் இங்கே ஃபாரினர்ஸை டார்கெட் பண்ணுறதுனால இங்கே எல்லாமே ரேட் ரொம்ப ஹையாக தான் இருக்கும். பட் ஓரளவுக்கு அஃபோர்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் நீங்கள் வந்து அங்கே டின்னர் சாப்பிட்டீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். Because அங்கே வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், இந்த மாதிரி கஃபே இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஒரு சில கஃபேஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக டிஜே எல்லாம் போட்டிருப்பாங்க, நல்லா சாங்ஸ் எல்லாம் பாடி வைபாக பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்கள் ரேண்டமாக ஒரு கஃபே விசிட் பண்ணியிருந்தோம். ஃப்ரண்ட்ல வந்து இந்த மாதிரி சீ ஃபுட் ஃபுல்லாக வச்சிருப்பாங்க. அதில் நமக்கு பிடிச்ச ஃபிஷஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு சில இடத்துல கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டால் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. மற்றபடி ஓரளவுக்கு ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும். ஆல்சோ ஃபிஷ் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்து செலக்ட் பண்ணி கொடுங்க. அதை நம்ம கிரில் பண்ண சொன்னால் கிரில் பண்ணுவாங்க, இல்லை தந்தூரி பண்ண சொன்னாலும் அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ஆல்சோ நைட் அந்த மாதிரி கேண்டில்ஸ் எல்லாம் கொளுத்தி வச்சிருப்பாங்க. நமக்கு அப்படியே ஈவினிங் டைம் ஒரு கேண்டில் லைட் டின்னர் வந்து சூப்பராக நம்ம இந்த பீச் வியூல உட்காந்து சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராகவே இருக்கும். Then Varkala cliff beach nearby பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் சாண்ட் பீச் இருக்கு. இந்த பீச்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கிளிஃப் வழியாக நடந்து வந்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடக்கணும். சில டைம் வந்து அதெல்லாம் க்ளோஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் பை இன்னொரு ரோடு வழியாக தான் நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பீச்சும் பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். சாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளாக்காக இருக்கும். கிளிஃபை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் க்ரௌட் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இது நியர்பை Varkala அக்வேரியம் இருக்குது. நீங்கள் கிட்ஸ் ஏதாவது கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா மட்டும் ஏதாவது ஃபிஷஸ் காட்டி கொடுக்கணும் அப்படின்னா மட்டும் இந்த அக்வேரியம் விசிட் பண்ணி பாருங்க. மற்றபடி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தென் பிளாக் பீச் நியர்பை பார்த்தீங்கன்னா ஓடையம் பீச் இருக்குது. இந்த பீச்சும் முடிஞ்சால் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. ஜஸ்ட் நீங்கள் ஒரு பீச் மட்டும் விசிட் பண்ணுற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த பீச்சஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. தென் இந்த பீச்ல கொஞ்சம் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா கபில் பீச் இருக்கு. இங்கே வந்து ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் ரன் பண்ணுவாங்க. உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா தான் இருக்கும். மற்றபடி வெதர் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா அதுவும் அவங்க வைக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பேராகிளைடிங் எல்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரேட் ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. நார்மலாக இது எல்லாமே நீங்கள் மணாலி இந்த மாதிரி ஹிமாச்சல் பிரதேசத்தில் எடுத்தீங்கன்னா ஒரு 2000 2500லேயே முடிஞ்சிடும். பட் இங்கெல்லாம் 4000 அரௌண்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆல்சோ இங்கே வந்து சர்ஃபிங் வந்து ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் வந்து கடலில் சர்ஃபிங் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே நீங்கள் போகும்போது ஒரு சில பீச்சஸில் வச்சிருப்பாங்க. அங்கே கூட நீங்கள் ஆக்டிவிட்டிஸ் எடுத்துக்கலாம். அண்ட் இதே கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் வந்து எலிஃபென்ட் சஃபாரி போகணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஃபீட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா காவேரி எலிஃபென்ட் பார்க் இருக்குது. அந்த பார்க் போனீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து எலிஃபென்ட் மேலே சஃபாரி போய் அதுக்கு ஏதாவது ஃபுட் ஃபீட் பண்ணணும் அப்படின்னா ஃபீட் பண்ணிக்கலாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வேணாலும் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ரொம்ப ஃபேமஸான ஜடாய் எர்த் சென்டரும் பார்த்தீங்கன்னா இந்த கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்குது. இந்த பறவை பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே ஒரு மவுண்டெயினுக்கு மேலே கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பறவைக்கே ரெக்கையை பாதியாக கட் பண்ணி அப்படியே அந்த பறவை அப்படியே படுத்திருக்கிற மாதிரி ஒரு சீன். அதை நீங்கள் ட்ரோன் வியூவில் பார்க்கும்போது செம சூப்பராகவே இருக்கும். இங்கே கொஞ்சம் டிக்கெட்டோட காஸ்ட் உங்களுக்கு கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு ஓகேனா நீங்கள் இங்கே விசிட் பண்ணி பாருங்க. பட் இங்கே விசிட் பண்ணாலும் நீங்கள் ஈவினிங் டைம் விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஆஃப்டர்நூன் எல்லாமே ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அண்ட் இந்த கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்னு சொன்னாலே கூடவே அந்த மன்ரு ஐலாண்டு, சாம்பிராணி கோடி ஐலாண்டு ஞாபகம் வரும். இது வந்து சாம்பிராணி கோடி ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் போட்டே அங்கே ஒன்று ரன் பண்ணுறாங்க. நீங்கள் ஜஸ்ட் அரௌண்ட் ஒரு 150 நினைக்கிறேன். அது பே பண்ணீங்கன்னா கவர்மெண்ட் போட்லேயே உங்களை கூட்டிகிட்டு போய் அந்த தீவில் இறக்கி விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ஆல்சோ மன்ரு ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு குட்டி ஐலாண்ட் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இங்கே போகணும் அப்படின்னா ஜஸ்ட் அங்கே நீங்கள் விசிட் பண்ணதுக்கு அப்புறம் அங்கேயே வந்து போட்ஸ் இருக்கும். கெனல் போட்டு, சிக்காரா போட்டெல்லாம் இருக்கும். நீங்கள் அதை எடுத்தீங்க அப்படின்னா அங்கே இருக்க அந்த டீப்பான வில்லேஜ் வியூ மாதிரி இருக்கிற பிளேஸுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு உங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. நீங்கள் மன்ரு ஐலாண்ட் விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த கெனல் போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. 1 hour, 2 hour, 3 ஹவர்ஸ்னு நிறைய இதில் வச்சிருப்பாங்க. ப்ரைஸஸும் அதுக்கேற்றபடி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேரி ஆகிட்டே இருக்கும். இந்த கெனல் போட்டை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 2 ஹவர்ஸுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 1000 அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. மேபி இது வந்து சீசனை பொறுத்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கலாம். ஒரு போட்டில் அரௌண்ட் ஒரு 6 to 7 peoples வரைக்கும் நம்ம வந்து டிராவல் பண்ண முடியும். இந்த போட்லேயே நம்மளை கூட்டிட்டு போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் மணல் திட்டு இருக்கு, அங்கே வந்து இறக்கி விடுவாங்க. இந்த ஸ்பாட்ல டூரிஸ்டர்ஸை வந்து இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்குன்னு அவங்களே வந்து ஓனா கிரியேட் பண்ண ஸ்பாட்டு. அங்கேயே நம்ம இறங்கி இந்த தீவை லைட்டா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு நம்ம அங்கே அப்படியே கிளம்பிக்கலாம். ஆல்சோ கொல்லமை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பாட்ல வந்து உங்களுக்கு கயாக்கிங்கும் ரொம்ப ஃபேமஸ். நீங்க கயாக்கிங் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். அல்லது Varkala நியர்பையும் ஒரு கயாக்கிங் எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்பாட் இருக்கு ஒரு லேக்ல. நீங்க கேரளா ட்ரிப் ஏதாவது பிளான் பண்ண போறீங்க அப்படின்னா நம்ம பாப்பப் டூர்ஸை மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நீங்க Varkala விசிட் பண்ணீங்கன்னா ஒரு 1 டேல நீங்க விசிட் பண்ணிட்டு கிளம்பிடுவீங்க.
ஆனால் கேரளா நீங்கள் விசிட் பண்ணுறீங்கன்னா ஒரு 3 days 4 days 5 days இந்த மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா, ரவுண்ட் ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். Varkala, கொல்லம், கொச்சி, ஆலப்பி, மூணார், தேக்கடி, வாகமான் இப்படின்னு நிறைய பிளேசஸ், சூப்பரான பிளேசஸ் இன்னும் இருக்குது. இதெல்லாம் மிங்கிள் பண்ணி நீங்கள் ரவுண்ட் ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பட்ஜெட்டில் நீங்கள் ஈஸியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்க முடியும் எல்லா பிளேசஸையும். அதனால் நீங்கள் கேரளா ட்ரிப் பிளான் பண்ண போறீங்க அப்படின்னா நம்ம பாப்பப் டூர்ஸை மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோக்கு மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பாய்.